மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளை என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து மாயன் மயல சோடி பிரசன்னம் பார்த்து வருகிறேன். அந்த வகையில் கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, மூன்று பயிற்சிகளை நாம் சந்தித்து வந்தாலும் கூட எந்த விதமான நற்பலனை பெறாத ஒரு காலகட்டத்தில் நவ கிரகங்கள் நமக்கு நல் நன்மை செய்வதற்காக ஒரு நிகழ்வை நடத்துகின்றன, ஒரு நாடகம் ஆடுகின்றன. அந்த வகையில் பார்க்கும் பொழுது அந்த குருவை பொறுத்த வரைக்கும் சனியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நிகழ்வு. அந்த பயிற்சியானாலும் கூட அவைக்கு வக் வக்ரகதியை நிலை அடைகின்றன, பின்னோக்கி நகர்கின்றன, இல்லை என்றால் அதிசாரமாக விரைந்து சென்று திரும்புகின்றன, விரைந்து சென்று திரும்புகின்றன. அந்த வகையில பார்க்கும் பொழுது கடக குருன்னு சொல்லுவாங்க. காரணம் என்ன? குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மிதுனத்தில் இருக்கின்றார். எங்கிருக்கின்றார்? தன்னுடைய பகை வீட்டில் இருக்கார். பகை வீட்டில் இருந்து கொண்டு அவர் என்ன பலனை தந்துவிட முடியும்? அந்த வகையில பார்க்கும் பொழுது பகை வீட்டில் இருக்கக்கூடிய, அதுவும் மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பார்த்தீங்கன்னா கடக குருவாக அக்டோபர் மாதம் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதிசாரம் பெற்று திரும்பவும் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம், இந்த டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி மிதுனத்துக்கு திரும்ப வருகின்றார். இந்த இடைப்பட்ட நாட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தெட்டுல இருந்து ஒரு ஐம்பது நாட்கள். இந்த இடைப்பட்ட நாட்கள் அவர் எந்த விதமான தாக்கத்தை தரப்போகின்றார் என்பது மிக மிக முக்கிய காரணம். குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்வார்கள். அந்த குருவினுடைய பார்வை அபாரமானது, எத்தனை சாப பாவங்களையும் இருக்கக்கூடியது. குறிப்பா சொல்ல போனா ஒரு ஒரு வாழ்க்கையில சுபகாரியங்கள் நடக்க வேண்டுமானால், ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் விளையாட வேண்டுமானால், இழந்ததை திரும்ப வேண்டுமானால் குருவின் பார்வை வேண்டும். குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கின்ற பார்வைக்கு வல்லமை தானே. அந்த வகையில பார்க்கும் பொழுது குருவினுடைய பார்வைன்னு எடுத்தீங்கன்னா அஞ்சு ஏழு ஒன்பது. அந்த வகையில இந்த குரு பகவான் அதிசாரமாக வந்து இப்ப வந்து கடகத்துல தங்கி இருக்கார். இந்த இடைப்பட்ட காலம் என்ன அற்புதம் விளைய போகின்றது, கண்டிப்பா நடக்குங்க. என்னுடைய அனுபவத்துல அறிவு, திறமை, ஆற்றல் இருந்தாலும் கூட நாம் சில நேரங்களில் திறமையற்று போகின்றோம். காரணம், திறமை இருந்தும் அந்த திறமையை வெளிப்படுத்த முடியாத ஒரு செயலில் தானே நம்ம இருக்கோம். அப்படிப்பட்ட நேரத்துல இந்த மனித மனம் இறைவனையும் இறைவன் சார்ந்த அந்த ஜோதிடத்தையும் நாடுகிறது. ஜோதிட பயிற்சி இந்த பார்த்தீங்கன்னா இந்த சோழி பிரசனம் என்பது ஒரு அற்புதமான கலை. இது வந்து பொது பலன் தாங்க, பொது பலன் தான். நீங்க முழுமையாக தனிப்பட்ட முறையில் உங்க பலன் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய நம்பர் இருக்கு. நீங்க என்னோடு தொடர்பு கொண்டு என்னோடு தனிப்பட்ட முறையில் நேரில் சந்தித்து உங்களுடைய பலாபலனை தெரிந்து கொள்ளலாம். பார்ப்போமா? ஒவ்வொரு ராசி ஒவ்வொரு ராசிக்குமான பலாபலன்கள். மேஷம் தொடங்கி பா மேஷத்தை தலையாக கொண்டால் மீனத்தை பாதமாக கொள்வார்கள். அந்த வகையே இல்லை, மேஷத்தில் தொடங்கி மீனம் வரை பன்னெண்டு ராசிகளுக்கும் தனித்தனியாக குரு அதிசாரம் பலன்களை இறையருளாலும் குருவருளாலும் சொல்ல தொடங்குகின்றேன்.
மாயன் மயனை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரணும்னு கேட்டுக்கிறேன். காரணம் என்னன்னா, திருத்தணியில் அமைகின்ற அந்த சனி பகவானுடைய ஆலயம் நல்ல முறையில் நடைபெறுவதற்கு ஒரு தீபம் ஏற்ற புண்ணியம் இந்த மாயன் மயனை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுவதன் மூலமாக கிடைக்கும். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யகிரா விஷ்ணு மாயனுடைய பரிபூரணமான ஆசி இதை கேட்கின்ற பார்க்கின்ற உங்க வாழ்க்கையில நிறையும். ரிஷபராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, கடுமையான போராட்டங்கள் வந்தாலும் எந்த பிரச்சனைகள் வந்தாலும் எளிதில் கடந்து போகக்கூடிய மனோநிலை மிக்கவர்கள். அது மட்டும் கிடையாது, நம்பிக்கை யாரா இருந்தாலும் சரி எளிதில் நம்பிவிடக்கூடிய எளிமைக்கு சொந்தக்காரர்கள் தான் ரிஷபராசிக்காரர்கள். அந்த ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு அதிசார பயிற்சி எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்க போறோம். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை ரெண்டு மூணு நாலு. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ரோஹிணி. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் மிருகசீரிஷம் ஒன்று ரெண்டு. ரிஷபராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, என்னை பொறுத்தவரை இந்த குரு அதிசார பயிற்சி பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல அதிக நற்பலனை தரக்கூடிய ஒரு நிலையைத்தான் காட்டுகின்றது. எத்தனையோ ஏமாற்றங்கள், எத்தனையோ சோதனைகள், எத்தனையோ பிரச்சனைகள் எல்லாம் உங்க வாழ்வில் கலந்து வந்த உங்க வாழ்க்கைக்கு தவித்த வாய்க்கு தண்ணீர் தருவது போல, பசித்த வாய் வயிற்றுக்கு ஒரு கவல சாதம் தருவது போல ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு தான். இதுவரை தடையாகி போன, இதுவரை பிரச்சனைக்குரிய எந்த நிகழ்வாக இருந்தாலும் சரி, தடை நீங்கி பிரச்சனை இல்லாமல் நிம்மதி தருகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த காலத்துல. காரணம், குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள். அந்த குருவினுடைய அருளை முழுமையாக பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். நாற்பத்தெட்டு நாட்கள், நாட்கள் குறுகியதாக இருந்தாலும் கூட அருமையான சந்தர்ப்பத்தை இதெல்லாம் வளர்ச்சி போடக்கூடிய ஒரு ஆற்றல் இந்த காலத்துல உண்டுங்க. ஒரு வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மதிமேல் பூனையாக கலங்கிய உங்க வாழ்க்கையில தெளிவான ஒரு முடிவு எடுக்கக்கூடிய அருமையான காலகட்டம். அது மட்டும் கிடையாது, வெறும் நம்ம குரு அதிசாரத்தை வைத்துமே சொல்ல முடியாது. இந்த காலகட்டத்துல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகமும் ஒரு நிலையில் இருக்கின்றது. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரகதியில் இருக்கின்றார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ர நிவர்த்தி என்பது நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி. அதே நேரம் பார்த்தீங்கன்னா ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் இப்ப பார்த்தீங்கன்னா லாப சனியாக இருக்கின்றார். ஒரு அருமை. ஏன்னா ஏன்னா சனி பகவான் லாப சனியாக இருக்கின்றார். வக்ரம் நீக்கி திரும்பவும் பார்த்தீங்கன்னா கர்ம சனியாக போய்விடுவார். அதே நேரத்தில் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்கள் வீடு, உங்களுடைய வீடு என்று சொல்லக்கூடிய ஐந்து எட்டாம் வீட்டை பார்ப்பதனால நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். கடுமையான போராட்டத்துக்கு ஒரு விடியல் கிடைக்கவில்லையே, எவ்வளவு போராடினாலும் அந்த போராட்டம் நமக்கு வெற்றியை தரவில்லையே என்று கலங்கியவர்களுக்கெல்லாம் ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதோடு சனி பகவானோடு சேர்ந்து குரு பகவானும் சேர்ந்து இருப்பதனால இந்த குரு பயிற்சியில நன்மை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ராசியாகத்தான் நீங்கள் இருக்கின்றீர்கள். எத்தனை ஏமாற்றங்கள், நம்பிக்கை துரோகங்கள், அதிலிருந்து ஒரு நல்ல வருபாடு, ஒரு நல்ல வெற்றியை நோக்கி நகர்கின்ற அருமையான சந்தர்ப்பம். வீண் வம்பு வழக்கு, செய்யாத குற்றத்துக்கு தண்டனை, அவமானங்களை சந்தித்து வந்த உங்க வாழ்க்கையில நிம்மதி தரக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை இந்த குரு அதிசார பெயர்ச்சி நடத்துகின்றது. அதே நேரம் சகோதர சகோதரிகள் மத்தியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடு மாறும். அந்த கருத்து வேறுபாடு வந்து ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கிற ஒரு அற்புதமான ச நிலையும் ஏற்படும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் இந்த குரு அதிசாரம் நடைபெறுகின்ற இந்த நாற்பத்தெட்டு நாட்களில் பார்த்தீங்கன்னா செவ்வாயை பொறுத்த வரைக்கும் துலாமிலிருந்து விருச்சிகத்துக்கு மாறுகின்றார் இருபத்தி ஏழாம் தேதி. சு கலத்திரக்காரகன் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு மாறுகின்றார்கள் ஒன்பதாம் தேதி. சூரியனை பொறுத்த வரைக்கும் கன்னி, கன்னியிலிருந்து துலாமுக்கு மாறுகின்றார். இந்த காலகட்டம் அருமையான ஒரு காலகட்டத்தில் இந்த நிகழ்வுகள் நவ கிரகங்களும் உங்களுக்கு துணை இருப்பதனால ஒரு நல்ல ஒரு மாற்றம், ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை நோக்கி நடைபெறும். வியாபாரம் செய்பவர்கள் அந்த வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம் நடைபெறுவதற்கும் அதில் ஏற்பட்ட சோர்வு தளர்ச்சி நீங்கி நிம்மதி பெறுவதற்கும் அருமையான சந்தர்ப்பம். சிலருக்கெல்லாம் வெளிநாடு முயற்சி ஒரு கனவாகவே இருந்திருக்கும். அந்த கனவு மெய்ப்படக்கூடிய அருமையான சந்தர்ப்பம். வாங்கிய கடனை அடைக்க முடியாமலும் கடுமையான போராட்டத்துக்கு இடையில சிலரெல்லாம் குடும்பத்தை பிரிந்து வாழுகின்ற ஒரு சூழல் இருக்கும். அந்த பிரிவு நீங்கி ஒருவரோடு ஒருவர் சந்தோஷம் பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். அனுபவத்தை சொல்லுகின்றேன். இந்த இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இவர் ஒருவர் வந்தால் போதுமே, இவர் ஒருவர் வந்தாலே நம் கவலை நீங்கிவிடுமே, இவர் ஒருவர் பார்த்தாலே நம் வாழ்வு மலருமே என்றெல்லாம் கலங்கினீர்களவா, அந்த ஒருவர் குருவாக இருக்கின்றார். இந்த அதிசார குரு பயிற்சி குறுகிய காலமாக இருந்தாலும் இந்த குறுகிய காலத்துல கடந்த காலத்தில் ஏற்பட்ட ஏமாற்றம், துரோகம், மன கசப்புகள் எல்லாம் நீங்க எதிர்காலத்துல நம்பிக்கை தரக்கூடிய அற்புதமான ஒரு பலனை தரப்போகிறது. நம்பிக்கையோடு நீங்க நகர்ந்து செல்வதற்கு இந்த காலகட்டம். அது மட்டும் கிடையாது, நான் அடிக்கடி சொல்லுவேன், சோழி பிரசனத்தை ஒரு மனிதனுடைய வாழ்க்கை சோழி இதை வைத்து தான் கணக்கிடப்படுகின்றது. தேக பலம், தெய்வ பலம், மனோபலம் என்று சொல்வார்கள். இந்த மூன்று பலத்தையும் குறைந்து காணப்படுகிற ஒரு காலகட்டத்தில் இந்த மூன்றும் ஒன்றாக சேர்கிறது. தெய்வ பலம் அருமையாக உங்கள் கால குரு பகவான் மூலம் கிடைக்கின்றது. தேக பலம் உங்களுக்கு நீண்ட நாள் வருத்திய நோயிலிருந்து படிப்படியாக குறைந்து எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் சம்பாதித்த பணம் அத்தனையுமே மருத்துவம் சார்ந்த செலவை சந்தித்தீர்கள் அல்லவா, இனி படிப்படியாக குறைந்து உடல் ரீதியா மன ரீதியா நிம்மதி தரக்கூடிய அருமையான சந்தர்ப்பம். தெய்வ பலத்தை மட்டும் நீங்கள் சேர்த்து கொண்டாலே போதும். மனோபலம் குறைந்து கலங்கி உங்க வாழ்க்கையில அந்த மனோபலத்தை தெய்வ பலம் கூட்டி தரும். திருத்தணி நமக்கெல்லாம் தெரியும், அருமையான அறுபடை வீட்டுல ஒண்ணு. அந்த திருத்தணி ஆலயம் சென்று அந்த இறைவனை வழிபாடு செய்வது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, தாக்கத்தை தரும். அதே நேரம் திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு உங்க கையினால நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அங்கேயே குரு பகவான் என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவானுக்கும் ஒரு ஆலயம் இருக்கின்றது. அந்த குரு பகவானை மனமுருக வழிபாடு செய்வீர்களானால் இந்த குருவுடைய அதிசார பயிற்சி ரிஷபராசிக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை, நிம்மதி தருகின்ற ஒரு மாற்றத்தை, பயமற்ற ஒரு மாற்றத்தை, நல்ல காலத்தை தரும்.